அண்ட் யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சில பேருக்கு வந்து மூக்கு நல்லா அடைச்சிக்கிட்டு பிளாக் ஆகிடும், சளி நல்லா பிடிச்சிருக்கும், மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இது இமிடியேட் ரெமடி இது தான். ஒரு ஒரு வேட்டி மாதிரி ஒரு நல்ல மெலிசான கிளாத் எடுத்துக்கங்க. நான் கர்ச்சீஃப் எடுத்திருக்கேன், வேட்டி இருந்தால் இன்னும் நல்லது. அந்த கிளாத்தில் கிளாத்தில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி போட்டுங்க. அதில் வந்து சூடம் ரவுண்ட் ரவுண்டாக பில்லை கிடக்குது பாருங்கள். அந்த பில்லை எடுத்து ஒரு ஆறு பில்லை எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஆறு வேணும் மினிமம்மு. அதை போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அரிசியை பவுட்ரு பண்ணக்கூடாது, வெறும் அந்த சூடத்தை மட்டும் பவுட்ரு பண்ணி இந்த அரிசியில் போட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அரிசி அரிசியை பவுட்ரு பண்ணக்கூடாது, வெறும் சூடத்தை மட்டும் நல்லா கையால் நல்லா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா முடி போட்டுக்குங்க. முடிச்சு போட்டு நல்லா இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டு நல்லா முடி போட்டு இதை வந்து அப்படியே மூக்குக்கிட்ட கொண்டு கொண்டு போய் காட்டினீங்கன்னா நல்லா மூக்குக்கிட்ட கிட்ட கிட்ட நல்லா காட்டி ஒரு அஞ்சாறு தடவை எடுத்திங்கன்னா மூக்கில் இருக்க பிளாக்ஸ் வந்து உடனே ரிலீஸ் ஆகிடும். அந்த சளி பிடிச்சதும் சீக்கிரமாக குறையும். இது சரி நல்ல டிப்ஸுன்னு நினைக்கிறேன். ஆஸ்மா இருக்கவங்களா இருக்கட்டும், சாதாரணமாக இருக்கவங்க கூட சமயத்தில் வந்து மூக்கு நல்லா பிளாக் ஆகிடும் எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது அது மாதிரி. அதனால் வந்து இது இது எங்கேயும் கிடைக்கிற ஐட்டம் தான், ஒன்றும் கஷ்டமும் இல்லை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.